Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த பொதுச்செயலாளர் பதவி நீடிக்கிறதுல சிக்கல்ன்றாங்க. ஸோ முன்னாள் அமைச்சர்கள் பேச்சுக்களை பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மீடியாவே வந்து சந்திக்கிறதில்ல. ஸோ ஒரு சில பேர் சந்தித்தாலுமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலை இருந்தாலுமே அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தங்களோட பதவியை தக்க வச்சுக்கிறது தான் ஆதரவு தந்துட்டு இருக்காங்க. இப்போ உதயகுமார் பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கார். இப்போ அவர் அவரோட பதவியை தக்க வச்சுக்கொள்ள தான் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசமாக இருக்க மாதிரி வந்து காமிச்சிக்கிறாரு. பட் இப்போ வேலுமணி, செங்கோட்டையன்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் வருமா கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சிக்கல் வரும். ஸோ இப்போ செல்லூர் ராஜுலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து ஆதரவு கொடுக்குறாருன்னா அதெல்லாம் உண்மையான ஆதரவு கிடையாது. சும்மா பார்த்தீங்கன்னா அவரோட மாவட்ட செயலர் பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு. ஒருவேளை பார்த்தீங்கன்னா தலைவர் பதவி எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலர் பதவி மாறுதுன்னா அந்த சமயத்தில் யார் தலைவராக வர்றாங்களோ அவங்களுக்கு போய் வந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய நபர்கள் தான் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள்லாம். செல்லூர் ராஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தீவிரமான சசிகலா ஆதரவாளர்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதிமுகக்குள்ளே வந்தால் மிகப்பெரிய ஆதரவு கொடுப்பாரு. இப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அப்ரோச் பண்ணுறதுக்கு முக்கியமான காரணம் ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கணும். அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. ஸோ இதுவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பலமாயிருன்ற மாதிரி யோசிக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து எல்லா வழக்கிலும் ஜெயிச்சனால தான் இரட்டை இலை சின்னமே கிடச்சிருக்கு. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையத்துலேருந்து கிடச்சிருக்கான்றத பகீர் தகவல் பார்த்தீங்கன்னா ஆர்டிஐ மூலமாக வந்து ஓபிஎஸ் ஆதரவு சொன்னது தான் ஹைலைட்டு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.